வணக்கம் தோழர்களே, குட்டி ஸ்டோரியில ஒரு அதிரடியான ஸ்டோரி தாங்க பார்க்க போறோம். நீதிபதி நாகரத்னா அந்த அம்மா ஒரு அதிரடியான தகவலை சொல்லியிருக்காங்க. இந்தி தெரியாதனாலே தென்னிந்தியர்களை புறக்கணிப்பதை குறித்து நாம சிந்திக்கணும் அப்படின்னு பேசியிருக்கிறாங்க. என்ன நடந்துச்சு தெரியுங்களா? ஒரு கூட்டம், ஒரு கருத்தரங்கம் நடக்குது. அதுல இந்தியாவினுடைய உச்ச நீதிமன்றத்தின் தலைமை நீதிபதி சூரியகாந்த் பங்கெடுக்கிறார். அங்க பங்கெடுத்துக்கிட்ட சூரியகாந்த் அவர்கள் ஒரு விஷயத்த பேசுறார். இந்தியாவில் இருக்கிற எல்லா மொழிகளையும் நம்ம பயன்படுத்துவோம், வளர்ப்போம், பாதுகாப்போம். ஆனா இந்தியை இந்திய அரசினுடைய ஆட்சி மொழியாக உயர்த்தி பிடிப்போம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாரு. தேசிய மொழியாக உயர்த்தி பிடிப்போம்ட்டாரு. முதல்ல இதுவே தப்பு. இந்தியாவிற்கென்று தேசிய மொழிகளே இல்லை. இந்தியாவுக்கு அலுவல் மொழிகள் தான் இருக்கு. இந்தியும் ஆங்கிலமும் அலுவல் மொழிகள் தான், தேசிய மொழி கிடையாது. இந்தியாவில் அட்டவணை 8வதுல இருக்கிற 14 மொழிகளும் இங்கு ஏற்றுக்கொள்ளப்பட்ட மொழிகள் தானே ஒழிய அவையும் அரசு மொழி கிடையாது. இங்கே 3000 சில்லற மொழிகள் இருந்தன. 2011 மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி 1700 சில்லற மொழிகள் இன்னைக்கு உயிரோட இருக்கு. அதுல 14 மொழிகளை அரசு ஏற்று இருக்கு. இந்த இடத்துல இவர் இந்தியை தேசிய மொழியாக்குவேன்னு சொன்ன பிறகு ஒரு கேள்வியை இந்த நாகரத்னா அம்மா கிட்ட பத்திரிகைக்காரங்க கேக்குறாங்க. அப்ப என்ன கேக்குறாங்கன்னா, அம்மா நீதிமன்றத்துல இந்தி பயன்பாடு குறித்து சொல்லுங்க அப்படின்றாங்க. ஏன்னா எல்லாத்துலயும் இந்தி அப்படின்னா பிற மொழிகளுக்கு என்ன மரியாதை இருக்கு, அதனால இந்தி பயன்பாடை பத்தி சொல்லுங்கம்மா அப்படின் போது அந்த அம்மா சிரிச்சுட்டே சொன்னாங்களாம். முதல்ல இந்தியாவில் இந்தி ஆட்சி மொழி கிடையாது, அதை நம்ம புரிஞ்சுக்கணும். ரெண்டாவது, அரசியல் சாசனம் கொடுத்திருக்கிற அட்டவணை 8 இருக்கிற பல மொழிகள்ல 6 மொழிகள் தென்னிந்திய மொழிகள், 6 மொழி தென்னிந்திய மொழி. நான் இந்திய தேசிய மொழியாக்குவேன்னு ஒரு உச்ச நீதிமன்ற நீதிபதி முதல்ல சொல்லவே கூடாது. இது எப்படி அரசியல்? உடனே அந்த அம்மா இன்னொரு கேள்வியை வைக்கிறாங்க. 6 மொழி தென்னிந்திய மொழிங்க, அதை தாண்டி நீங்க இந்தியாவை துணை கண்டமா புரிஞ்சுக்கணும். இந்த கண்டத்தை எப்படி நீங்க பார்ப்பீங்க, எப்படி அளவிடுவீங்க? பல நாடுகள் சேர்ந்ததுதான் ஒரு கண்டம், அப்படிதானே? பல நாடுகள் சேர்ந்திருக்கும், அது கண்டம். ஜப்பானு, சீனா, நாம இந்தியா, பாகிஸ்தானு, இலங்கை எல்லாம் சேர்ந்தா ஆசியா கண்டம், அப்படித்தானே புரிஞ்சுக்கிறோம். சரி, இந்தியாவை ஒரு துணை கண்டமா புரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்தியாவில் இருக்கிற ஒவ்வொரு மாநிலத்தையும் ஒரு தனி நாடா கன்சிடர் பண்ணு. தனி நாடானா பிரிச்சு போற தனி நாடா இல்ல, சேர்த்திருக்கோம்ல. அந்த தனி நாடுகளுக்கு என்று தனியான பண்பாடு இருக்கு, வரலாறு இருக்கு, அரசியல் இருக்கு, தெரிவு இருக்கு, தேவைகள் இருக்கு. அப்ப இந்தியாவை துணைக்கண்டமா பார்த்தாதான் எல்லா மாநிலங்களையும் நாம அவமரியாதை செய்யாம அவங்க மொழியில இருந்து பண்பாடு வரைக்கும் நாம பாதுகாப்போம், அதுக்கு மரியாதை கொடுப்போம். அதை மையமா வச்சுதான் அம்மா சொல்றாங்க, இந்திய அரசை ஒரு துணைக்கண்டமாக கன்சிடர் பண்ணணும். நான் அரசியல்லாம் பேசலங்க, அவங்களே சொல்றாங்க, நான் அரசியல்லாம் பேசலங்க. இந்திய அரசியல் சாசன சட்டம் இந்தியா முழுவதும் நீதிமன்றங்கள்ல ஆங்கிலத்தையும் பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லி, ஆங்கிலம் தான் ஊடாடு மொழி, இணைப்பு மொழி.
அந்தந்த மாநிலங்கள்ல இருக்கிற மாவட்ட நீதிமன்றங்கள் அந்தந்த மாநில மொழியை பயன்படுத்திக்கலாம். இதுதான் நீதிமன்றத்துக்கான மொழி. இதுல நீதியரசர் சூரியகாந்த் என்ன சொல்லியிருக்காரு? இந்தியா தேசிய மொழியா கொண்டு வருவேன் இருக்காரு. அப்ப இந்த அம்மா கேக்குறாங்க, இப்போ உயர் நீதிமன்றத்துல நீதிபதிகளை பல மாநிலங்களுக்கு நம்ம மாத்துவோம். பல மாநிலங்களுக்கும் நீதிபதிகள் மாற்றப்பட்டுட்டே இருப்பாங்க. தமிழ்நாட்டுல இருக்கவங்க ஜார்க்கண்ட் போகலாம், நீங்க மேற்கு வங்கம் போகலாம், எங்க வேணாலும் போகலாம். அப்ப மாத்தும் போது நீங்க இந்திய மட்டுமே தூக்கி பிடிச்சிட்டு இருந்தீங்கன்னா இந்த இந்தி தெரியாதவர்கள் என்ன மாதிரி நடத்தப்படுவார்கள்? இது முக்கியமான கேள்விப்பா, இது முக்கியமான கேள்வி. இந்தி தெரியாதவங்களை புறக்கணிக்க தானே செய்வோம். அப்படி புறக்கணித்து விடக் கூடாது என்பதற்காக கவனமாக மொழியை குறித்து புரிதல் வேண்டும் இருக்காங்க. சரியான அடி. உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதிக்கே பொட்டில் அடிச்ச மாதிரி தான் இந்த பதில். இங்க பல மொழிகள் இருக்கு, பல பண்பாடு இருக்கு, பல பழக்க வழக்கங்கள் இருக்கு, பல நாகரிகங்கள் கொண்டிருக்கு, பல வரலாற்று சிறப்புகள் இருக்கு. அத்தனையும் உயர்த்தி பிடிப்பதுதான் ஒரு நாடாக இருக்க முடியும். அதை உயர்த்தி பிடிக்கணும்னா இந்த ஹிந்தி தெரியாதவங்களை புறக்கணிச்சுட்டு நாங்க வந்து இந்தியிலே எல்லாத்தையும் செய்வோம் அப்படின்னா மற்ற மாநிலங்களுக்கு இந்த நீதிபதிகள் போகும்போது பெரிய சிக்கலை அவர்கள் சந்திப்பாங்க. அவங்களை தனிமைப்படுத்துற வேலையை இங்க இந்தி பெல்ட் பார்க்கும். அதைத்தான் நம்ம பேசியிருக்கிறாங்க, அடிச்சு தெளிவா பேசியிருக்கிறாங்க. அதனால நீதிமன்றத்தினுடைய மொழி ஆங்கிலம், அந்தந்த மாநிலங்களின் மாவட்ட நீதிமன்றங்களினுடைய மொழி அவங்களுடைய தாய்மொழி, அப்படிதான். இதை தெளிவா புரிஞ்சுக்கங்கன்னு பொட்டில் அடிச்சு சொல்லியிருக்காங்க. மொழி ஒரு இனத்தின் அடையாளம் என்றால் எந்த இடத்துலையும் மொழிக்காக காம்ப்ரமைஸ் பண்ண முடியாது. கவனமா இருங்க. நாம வழக்காடு மொழியாக தமிழ் வேண்டும் என்று நீண்ட காலமா போராடிட்டு இருக்கோம். அதையும் சேர்த்து புரிஞ்சு பாருங்க.